Start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு அண்ணன் வல்லவன் நினைவாக மதியழகன் அவரது வெள்ளையன் காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே வீரவன் ஒரே நோக்கத்தோடு
வரம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புளியங்குடிப்பட்டி மரக்காலை மகேஷ் கண்ணன் சார்பாக ஸ்ரீ களத்தியனார் துணையோடு அரசு மட்டி நண்பர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை வெற்றுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
அண்ணே யாரு விளையாண்டாலும் சொன்னா சொல்லுங்கண்ணே. அண்ணே கூட்டிட்டு வாங்கண்ணே, கூப்பிடுங்கண்ணே, சொல்லுங்க.
சீட்டினை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருகலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்க,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து தனது சுற்றி வெற்றி பெற்ற பனங்குடி கண் கால்மட்டு கண்ணன் நினைவு வீரர்களுக்கு வெற்றி பெற்று வழங்குகின்றார்கள். சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
இந்த புண்ணிய பூமியா மாங்காடு பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமயிலே மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்ட
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம்.
என் நேரமும் பச்சை கிளியை கையில் ஏந்திய வண்ணமுள்ள மீனாட்சி அம்மன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் வெள்ளலூர், வெள்ளலூர் நாடு வல்லவன் துணையோடு
அண்ணன் வல்லவன் நினைவாக மதியழகன் அவரது வெள்ளையன் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
புள்ளியங்குடி பட்டி மறை காளை மகேஷ் கண்ண சார்பாக ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோடு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு.
கோட்டணத்தாம்பட்டி வல்லவன் துணையோடு அண்ணன் வல்லவன் நினைவாக மதியழகன் அவரது வெள்ளையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோட
கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே கேப்டன் சேதுபதி ராஜா அவரது காலை என்னாச்சுனே கொஞ்சம் விரைந்து வாடிவாசலுக்கு முன்னாடி கொண்டு வந்துருங்க. மாலை மரியாதை செய்யணும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
தலைவலி நோட்டமா?
எவ்வளவு வேணா சவட்டிக்கங்க, எட்டியோ சுண்டியோ இழுத்துறாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு அண்ணே வாழ ஒரு ஆள் புடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவணி சிறப்பு பரிசு பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
தலைவிழி நோட்டமா?
கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலையிலாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா?
பாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவோ காலை களமழித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைய வேண்டும் என்பதை பெருமை சேர்த்து தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா?
தலைவலி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
அன்னை கொம்பன் ஸ்ரீ காளையை வாடிவாசல் கொண்டு வந்திருக்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டோம்.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு விளைந்து ஏங்கும் சீட்டில் எழுதுகிற வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
அண்ணே இந்த கொம்பு அண்ணே இந்த சேதுபதி ராஜாவை கொம்பன் காலை கொண்டாடுல வீர எட்டி அறிவிக்குவானே.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
அண்ணே கொஞ்சம் விரைந்து வாங்கனே.